இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். அமெரிக்காவிலிருந்து வெளியாகக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் ஒரு மிக முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் எல்ஐசி என்று சொல்லக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் இருக்கிறது அல்லவா, இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பணத்தை அதானியை காப்பாற்றுவதற்காக மோடி எடுத்து கொடுத்திருக்கிறார் என்கிற செய்தி தான் இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு கோடி பில்லியன் டாலர் பணம் அதானிக்காக எல்ஐசியினுடைய ஃபண்டிலிருந்து, அந்த வைப்பு நிதியிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி. இதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று என்னன்னா, பாதி பணம் அதானியை காப்பாற்றுவதற்காக, ஏன்னா பல்வேறு வழக்குகளில் சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கி சின்ன பின்னமாகி இருக்கிறாரு. அமெரிக்காவில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதானி கைது செய்யப்படலாம். இதிலிருந்து அதானியை காப்பாற்றுவதற்காக பாதி பணம் செலவழிக்கப்படுகிறது. பாதி பணம் அதானியினுடைய ஸ்டாக்கில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, இதன் மூலமாக போலியாக அவருடைய பங்குச்சந்தை மதிப்பு உயர்வதாகவும் அதன் மூலமாக ஏமாளியாக இருக்கக்கூடிய மக்கள் அதில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு திட்டம். இது வந்து மிகப்பெரிய முறைகேடு, நாம் எதிர்பார்க்காத அளவிற்கான மிகப்பெரிய முறைகேடு. இதற்கு மோடியும் நிர்மலா சீதாராமனும் உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. உங்களுக்கு எல்ஐசினா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மோடியோ அமித்ஷாவோ அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷாவோ எல்ஐசி எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. எடுக்கிறது யார்? குப்பனும் சுப்பனும் தான் எல்ஐசி எடுக்கிறான். வயலில் வேலை செய்கிறவன், பனை ஏறக்கூடியவன் இல்லையா? சாதாரணமாக தொழில்களை, உடல் உழைப்பு சார்ந்த தொழில்களை செய்யக்கூடிய மக்கள் அவங்க தான் அதிகமான எல்ஐசி எடுக்கக்கூடியது இல்லையா? அப்படி ஏழை எளிய மக்களுடைய பணம் தான் அதில் இருக்குது. அந்த நிதியை அதானியை காப்பாற்றுவதற்காக மோடி எடுத்து கொடுக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளை வந்து மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாகுது. இப்போ அதானிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணுவேன்னா அப்படிங்கிற இடத்துல தான் மோடி இருக்கிறார். அதனால தான் அருந்ததி ராய் சொன்னாங்க, ரெண்டு இந்தியர்கள் இந்தியாவை விற்று கொண்டிருக்கிறார்கள், அதை இரண்டு இந்தியர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று. மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து விற்று கொண்டிருக்கிறார்கள், அம்பானியும் அதானியும் சேர்ந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் முதன்முறையாக பிரதமராக பதவியேற்பதற்கு வரும்போது யாருடைய விமானத்தில் வந்தார்? எல்லாருக்கும் தான் தெரியுமே, சிறு குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, அதானியினுடைய விமானத்தில் வந்தார்.
இல்லையா? இன்றைக்கு அதானியினுடைய உறவினர்கள் பல தீவுகளில் வந்து சொந்தமாக இடம் வாங்கி போட்டிருக்காங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்தியாவில் இவர்கள் சிக்கக்கூடும். சிக்குனா இங்கிருந்து ஓடி அடித்த பணத்தோடு அங்கே போய் ஜாலியாக வாழணுங்கிறக்காக பல தீவுகளையே சொந்தமாக வாங்கி போட்டிருக்கானுங்க அப்படிங்கிற செய்திகளெல்லாம் பெரிய அளவில் வந்துட்டுருக்கு இல்லையா? ஒரு பக்கம் அதானி, இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் அம்பானியினுடைய செய்திகள். இப்போ என்ன, ட்ரம்ப் மிரட்டுறாரு, ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்க முடியாது, அம்பானி வந்து இனிமேலாம் ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்க போகிறதில்ல. அதாவது வாங்க போகிறது இந்தியா, அது அம்பானிக்கு சுத்திகரிப்புன்னு கொடுக்குறாங்க, அம்பானி கொள்ளை லாபம் அடித்து கொண்டிருக்கிறார். இது இன்னொரு பக்கம் செஞ்சிட்ருக்கு, போயிட்டுருக்கு இந்த மாதிரியான செய்திகள். அப்போ முழுக்க முழுக்க பாஜகவும் ஆர்எஸ்எஸ்ங்கிறது பெரும் கார்ப்பரேட்டுகளை, பெரும் முதலாளிகளை காப்பாற்றுவதற்காக மட்டுமே ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. ஏழை எளிய மக்களை பற்றி இவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை இல்லையா? போலியாக அதானியினுடைய பங்குச்சந்தை மதிப்பை உயர்த்தி காட்டுவது, அதில் கொஞ்சம் பணத்தை கொண்டு போடுறதன் மூலமாக, அது யார் பணம்? மோடிக்கு இதில் ஏதாவது இது இருக்கா? எல்லாம் ஏழை எளிய மக்களுடைய பணம் இல்லையா? சாதாரண மக்களுடைய பணம் இல்லையா? அந்த பணத்தை கொண்டு போய் இதில் போடுறார் அப்படின்னா எந்த அளவிற்கு மிகப்பெரிய முறைகேடுகளை மோடி அரசாங்கம் அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். ஒன்றுமில்லை, சமீபத்தில் கூட நம்ம ஒரு செய்தியை போட்டிருக்கிறோம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் இல்லையா, ஒரு ஏக்கர் நிலம் ஒரு ரூபாக்கு, யோசிச்சு பாருங்க, எத்தனை எத்தனை வருடத்திற்கு கான்ட்ராக்ட் பேஸில் கொடுக்கிறது. வனங்களில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சூறையாடுவதற்கு சட்டங்களை நீர்த்து போக செய்வது, சட்டங்களை திருத்தம் கொண்டு வரக்கூடியது, இதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதானி இல்லைன்னா மோடி இல்லை, அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து மிகப்பெரிய அளவிலான கொள்ளைகளை இந்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு தெள்ள தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. சரி, இது கூட நீங்கள் இன்னொரு செய்தியை பார்க்கணும். என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக எச்சரித்ததற்கு பிறகு மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது இல்லையா? இந்த தேர்தலில் இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஐம்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள், அதாவது மோடியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு எம்எல்ஏக்களுக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஐந்து கோடி ரூபாய் வீதம் உள்ளாட்சி தேர்தலில் பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குவதற்காக இது ஒரு திட்டம் போட்டிருப்பதாக ஒரு செய்தி ஊடகம் வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஒரு எம்எல்ஏக்கு ஐந்து கோடி ரூபாய், நீ பணத்தை கொடு, பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கு, இதுதான் அவர்களுடைய திட்டம். அப்போ இந்த பணம் எங்கேருந்து வர்றது? அதானிக்கு கொடுக்கறது, அதானி இங்கிருந்து அங்கே அனுப்புறது, அதானிக்கான நலத்திட்டங்களை தீட்டுவது, அதிலிருந்து கொள்ளை லாபம் வருவது, அதிலிருந்து ஒரு பகுதியை பாஜகவினுடைய கட்சி ஃபண்டுக்கு வர்றது, ஆர்எஸ்எஸ்காரன் டெல்லியில் கட்டடம் கட்டுறது. ஆர்எஸ்எஸ்காரனுக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படிங்கிறது ஒரு ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்னா நமக்கு பணம் எங்கேருந்து வருது, ஏது வருது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கும். ஆர்எஸ்எஸ்காரனுக்கு எங்கேருந்துங்க பணம் வருது?
எங்கேருந்து வருது? யார் பின்னாடி இருக்கிறா? அவன் என்ன வயலில் போய் உழைச்சிருக்கு? மோகன் பாகவத்தோ மோகன் பாகவத்துக்கு முன்னாடி இந்த ஹெட்கேவரர்களுக்கு வர வயலில் வேலை செஞ்சுருக்கானுங்களா? எதுவுமே பண்ணது இல்லையே. உழைச்சி நம்ம பார்த்ததே இல்லையே இவனுங்க யாரும். ஆர்எஸ்எஸ்காரன் எவனா அது உழைச்சி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ அவனுங்களுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? அப்போ எல்லாமே பின்னி பிணைந்து இருக்கிறது இல்லையா? ஒரு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இதுக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. அது ஒவ்வொன்றாக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் வந்து இந்த மாதிரி அதானி மோடியும் சேர்ந்து செய்த பல்வேறு முறைகேடுகள் வந்து அம்பலமாக்கினார்கள். ஆனால் அந்த நிறுவனத்தை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க பாருங்க. அப்போ அந்த அளவிற்கு இவர்கள் வந்து சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு எதிரான நபர்களை, இப்போ அதானிக்கு எதிராக எல்லாம் வந்து நீங்கள் செய்தி ஊடகங்களில் ஏதோ செய்தி சொல்லிடக்கூடாது, சொன்னால் கோர்ட்டில் போய் அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிடுவாங்க. ஆமாம், அதானி பற்றி நீங்கள் செய்தி போட முடியாது. இந்தியாவில் ஏதாவது செய்தி ஊடகங்கள் அதானி இந்த மாதிரி முறைகேடுகள் பண்ணார், அதுக்கு பின்னாடி மோடி இருந்தார், நிர்மலா சீதாராமன் இருந்தார் அப்படின்லாம் சொன்னால் செய் அந்த செய்திகளுக்கு தடை, அந்த சேனலுக்கே தடை. இதுதான் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வலை பின்னல்களோடு இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யார்தான் இவற்றிலிருந்தெல்லாம் இந்திய மக்களை காப்பாற்றப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.